வணக்கம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு முன்னால் பயன்படுத்தப்பட்ட ஒரையனா, காலனா, நாலனா நாணயங்கள், அதற்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட அந்த ஓட்டக்காலனா, இதை போன்ற நாணயங்களுக்கு இப்பொழுது ஏதேனும் மதிப்பு இருக்கிறதா? யாரை கேட்டாலுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த நாணயங்களின் மதிப்பை உணர்ந்தவர்கள் அதை பத்திரப்படுத்துவார்கள், அதை பொருளாக்குவார்கள், அதை மதிப்புமிக்க பொருளாக பாதுகாத்துக் கொள்வார்கள். அப்பொழுது அந்த நாணயத்தை பயன்படுத்தி வாங்கப்பட்ட பொருட்களும் இப்பொழுது நாம் கட்டுக்கட்டாக பணத்தை பயன்படுத்தி வாங்குகின்ற பொருட்களும் ஒரே மதிப்பு உள்ளவைகளா? கண்டிப்பாக இல்லை. அந்த நாணயங்களின் மதிப்பை வேறு, இப்பொழுது இருக்கின்ற பணத்தின் மதிப்போ வேறு. அப்படித்தான் உங்களுடைய வார்த்தைகளும் எங்கு பயனளிக்குமோ, எங்கு அதற்கு மதிப்பு இருக்குமோ அங்கு அதை பயன்படுத்துங்கள். அதுவரையில் அந்த ஓட்டக்காலனா மாதிரி, அந்த ஒரையனா அரையனா காலனா மாதிரி மிகவும் பத்திரமாக பொதிந்து வையுங்கள். அதற்கான நேரம் வரும்பொழுது அது உங்களுக்கு பெருமையை சேர்த்து தரும், உங்களுக்கு புகழினை சேர்த்து தரும். அந்த வார்த்தைகள் சரியான பலனை கேட்பவர்களுக்கும் சொல்பவர்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கும். உங்கள் வார்த்தை ஒரு இடத்துல மதிக்கலைன்னா அங்கே அவர்களுக்காக எதையும் பேசாதீர்கள், விட்டு விடுங்கள். உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாத இடத்தில் உங்கள் வார்த்தைகளை போட்டுவிட்டு அது மதிக்கப்படாத பொழுது, அது கேட்கப்படாத பொழுது, அது புறக்கணிக்கப்படும் பொழுது அதை கண்டு நீங்கள் வருந்துவதை விடுத்துவிட்டு உங்கள் வார்த்தைகளை நீங்கள் பொத்தி வையுங்கள். அந்த வார்த்தைகளின் வீச்சு தெரிந்தவர்கள், அந்த வார்த்தைகளின் மரியாதை தெரிந்தவர்கள், அந்த வார்த்தையின் பொருள் தெரிந்தவர்கள், அந்த வார்த்தையின் அவசியம் தெரிந்தவர்கள் கண்டிப்பாக உங்களை நாடி வருவார்கள். அப்பொழுது உங்கள் வாக்கு எல்லா இடங்களிலும் பேசப்படும். எனவே அந்த பழைய கால நாணயங்கள் போல உங்களுடைய அவசியமான அறிவுரைகளையும் அவசியமான வார்த்தைகளையும் பொதிந்து வையுங்கள். தேடி கண்டடைபவர்கள் கண்டடையட்டும். நன்றி, வணக்கம்.